ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன சமைக்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, கொள்ளு சட்னி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். கொள்ளு சட்னி பார்த்திங்கன்னா உடம்புக்கு நல்லது, கெட்ட கொலஸ்ட்ரால்லாம் வந்து நல்லா கரைக்கும். ஓகேங்களா? ஒரு 50 கிராம் 2 பேர்த்துக்கு உண்டானது தான் நான் இப்போ செய்கிறேன். ஒரு 50 கிராம் கொள்ளு வந்து நான் குக்கரில் போட்டு ஒரு 4 விசில் 4 விசில் விட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ தவா வச்சுருக்கிறேன். ஒரு 2 ஸ்பூன் ஆயில் சேர்த்திக்கலாம். இப்போ ஆயில் பாருங்கள் ஹீட் ஆகிடுச்சு. ஒரு ஸ்பூன் வந்து நான் வந்து வர கொத்தமல்லி சேர்த்திக்கிறேன். 2 பேர்த்துக்குங்கிறதுனால ஒரு ஸ்பூனே போதுமானது அளவு. ஒரு 50 கிராம் சின்ன வெங்காயம், ஒரு 10 பல்லு பூண்டு, ஒரு 4 வரமிளகாய் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ கொள்ளு சட்னிக்கு வந்து சின்ன வெங்காயம், பூண்டு, வரமிளகா, வர கொத்தமல்லி இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். இது மட்டும் போதும். நல்லா ஒரு 2 ஸ்பூன் ஆயில் ஊற்றி நல்லா வந்து ஃப்ரை பண்ணியிருந்தீங்கன்னா நல்லா ஆறுன வாட்டி இன்னும் ஒரு தக்காளி ஒன்று கூட சேர்த்திக்கோங்க. சின்ன தக்காளி ஒன்று சேர்த்திக்கிறேன். சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. கூட ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்திக்கோங்க. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். இது நல்லா ஆறுன வாட்டி நம்ம வந்து கொள்ளு வந்து குக்கரில் வேக வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அது இது கூட சேர்த்து உப்பு போட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா மிக்சியில் அரைச்சிக்கோங்க. இப்போ வணங்கின வந்து வெங்காயம், தக்காளி இதெல்லாம் வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துட்டேன். இது கொஞ்சம் ஆறட்டும். அதுக்குள்ளே வடை சட்டியில் ஒரு ஸ்பூன் ஆயில் விட்டு வடகம் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கோங்க. இதை நல்லா வந்து ஃப்ரை பண்ணி இதையும் அது கூட சேர்த்திக்கலாம். வடகம் வந்து கருகாமல் எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இதையும் அது கூட வந்து நம்ம ஆனியன் கூட சேர்த்துக்கலாம். இப்போ கொள்ளையும் இது கூட சேர்த்துக்க போகிறேன். இப்போ இது கூட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கோங்க. அவ்வளோதான். மிக்சி ஜாடியில் போட்டு நல்லா நைஸாக மைய அரைச்சிக்கலாம். இப்போ மிக்சி ஜாடியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம்.
இப்போ பாருங்கள், கொள்ளு துவையல் ரெடி ஆயிடுச்சு. வாரம் ஒரு முறை இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். உடம்புக்கு ரொம்ப நல்லது. கொலஸ்ட்ராலெல்லாம் உடம்புல இருக்கிற கொலஸ்ட்ரால்லாம் குறையும். ரொம்ப உடல் ஆரோக்கியமாக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.